Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் உரிமைக்களம் தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் தோழர் ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
என்னதான் உங்களுக்கும் திகாவுக்கும் பிரச்சனை? ஏன் பாவம் அந்த பாப்பா மதிவதனியை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க?
திராவிட கழகத்துக்கும் எங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையுமே இல்லையே. நீங்க அடிக்கிறேன்னா மதிவதினி அவர்கள் தோழரை பத்தி சொல்றீங்க. அது வந்து பார்த்தோம்னா அவர் வந்து திராவிட கழகம் என்பது வந்து பார்த்தோம்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கடுமையா போராடிய ஒரு இயக்கம் தந்தை பெரியாரின் மூலமாக. இன்றைக்கு வந்து அது வந்து சோர்ந்து இருக்கா இல்ல இந்த மக்களுக்காக ஏன் கேள்வி எழுப்பல அப்படின்றக்காக வந்து கோபி நயினார்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு யதார்த்தம். பாசிசம்னா என்ன? பிஜேபி தான் பாசிசமா? திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த விளிம்புநிலை மக்களை கண்டுகொள்ளாதும் பாசிசம் தான். அப்ப அந்த அடிப்படையில வந்து பார்த்தோம்னா இந்த வெகுஜன மக்களுக்காக விளிம்புநிலை மக்களுக்காக பெரியார் இயக்கங்கள் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பார்கள். இப்ப சமீப காலமா வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இங்க பல அட்ராசிட்டி, பல வன்கொடுமை நடந்து கொண்டுதான் இருக்கு தொடர்ந்து. புல்லட்ல வந்து தலித்துகள் போகக்கூடாதுன்னு வெட்டுறான். அதுக்கடுத்து கபடியில நீ எல்லாம் ஜெயிக்கிறதடா அப்படின்ற கூப்பிட்டு படிக்கிற மாணவரை வெட்டுறான். இப்படி தொடர்ச்சியான அட்ராசிட்டி வன்கொடுமை இங்க நடக்குது. அப்ப இந்த வன்கொடுமையை கண்டிச்சு ஏன் ஒரு அறிக்கை கூட கொடுக்க முடியல திமுக ஆட்சி செய்யற போது? அதிமுக ஆட்சி செய்யற போது வந்து வேகமாக வந்து அறிக்கை கொடுத்தார்கள், களத்தில் நின்றார்கள், போராடினார்கள். ஆனால் இன்றைக்கு வாய் கூட திறக்கலையே. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவனை தவிர யாரும் வாய் திறக்கல இந்த மக்கள் பாதிக்கப்படுகிற போது. இப்ப அதனால வந்து அவர் கோபி நயினார்கள் வந்து நீங்க இப்ப யாரு பக்கம் இருக்கிறீங்க? பாசிசவாதிகளுக்கு கூட இருந்தாலும் அப்ப நீங்களும் ஒரு பாசிஸ்ட் தானே, அப்ப விளிம்புநிலை மக்களுக்கு பாதுகாப்பா நீங்க இருக்கணும் அப்படின்றத வந்து அவர் சொல்லாம வந்து மேற்கோள் காட்டி தான் போனாரு.
இல்ல, மேற்கோள் காட்டினாதான் அங்க பிரச்சனை. மேற்கோள் வந்து நீங்க மதிவதினின்ற பேரை வந்து குறிப்பிட்டதானே எங்க பிரச்சனையா போகுது.
இப்ப ஊடகவியலாளர்களை வந்து நிறைய கருத்துக்களை அவங்க வந்து பரிமாற்றம் பண்றாங்க, எல்லா விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அப்படியாப்பட்ட நபர் ஏன் இதுக்கு வாய் திறக்கல அப்படின்றத வந்து அவர் மேலோட்டமா சொல்லிட்டு போனாரு. இது எப்படி நம்ம வந்து குற்றமா எடுத்துக்கிற முடியும்? அவர் தவறா எதுவும் பேசலையே.
இது கூட்டணி எதுவும் சிதஞ்சிருன்ற ஒரு நோக்கத்துல கூட அமைதியா இருக்கலாம்ல.
அப்படி கிடையாது. கூட்டணி சிதையுது சிதையல அப்படின்றது செகண்டரி. இன்னைக்கு நம்முடைய களம் என்ன? இந்த மக்கள் பாதிக்கப்படுகிற போது அந்த மக்களுக்காக போராட வேண்டிய தேவை இருக்கு. அவர் அந்த மக்கள் உரிமைக்காக களத்துல நிற்கிறார் கோபி நயினார். அவர் பேசுகிற போது அந்த பாசிசம்னா என்ன அப்படின்றத தெளிவா சூப்பரா காயின் பண்ணி சொல்லிட்டு போனார். நீங்க நல்லா கேட்டிருப்பேன், அந்த வீடியோ கூட கேட்டிருப்பேன்.
பார்த்துருக்கேன் அந்த வீடியோ.
அதுல வந்து ஒரு நபரை தனிநபரை தாக்கணும் அப்படின்னு அவர் தாக்கல. அவர் வந்து போகிற போக்குல வந்து இப்படியெல்லாம் இருக்கிறீங்க, நீங்க கூட வாய் திறக்க மாட்டீங்கன்றதான் சொன்னார் தவிர, அப்படின்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி பாதிக்கப்படுகிற மக்களுக்காக நீங்கள் பேசுங்கன்றதான் அவருடைய புரிதல்.
இப்படிதான் புரிதலை தவிர வந்து இவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த இயக்குனர் கோபி நயினாரை வந்து இப்படி பேசிட்டாரு அப்படின்ற வந்து ஃப்ரேமிங் பண்றது என்ன தெரியுமா, ஒரு இடைத்தரகர் வேலையை இன்னைக்கு நிறைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இடைத்தரகர் இப்ப இதை ஏன் இதை செய்யறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் வந்து திமுகவை பார்த்து கேள்வி கேட்கிறாங்களோ, யாரெல்லாம் பார்த்து திமுக செய்யக்கூடிய வந்து போதாமைகளையும் அவங்க செயல்படாத இருக்கக்கூடிய துறையை பார்த்து கேள்வி எழுக்கிறாங்களோ அவர்களெல்லாம் வந்து பார்த்தோம்னா நீலசங்கி இப்படி ஒரு முத்திரையை கொடுக்குறாங்க.
இப்ப கோபி நயினாருக்கும் அந்த முத்திரை தான் குத்தப்பட்டிருக்கு.
இப்ப கோபி நயினாருக்கு முத்திரையை ஒன்றும் குத்தல, முத்திரையை வந்து கிரியேட் பண்றான்.
ம்.
யார் கிரியேட் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெரும்பாலும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெய்டு ஊடகமா இருக்கு.
ம்.
காசு வாங்கிட்டு பேசுற ஊடகமா இருக்கு. எந்த கண்டென்ட்டை பேசணும், எதை ஒப்பிட்டு பேசணும் அப்படின்ற ஒரு பெய்டு ஊடகமா இருக்கு. அந்த பெய்டு ஊடகத்தின் அடிப்படையில் வந்து கோபி நயினார் அவர்கள் வந்து எப்படியாவது சித்தரிச்சு இவர் வந்து பார்த்தோம்னா ஒரு நீல சங்கி அப்படின்றத வந்து ஃப்ரேமிங் பண்றான்.
ம். ம். ம்.
இதுதான் இங்க நடக்குது. ஆனா இன்னொரு பக்கம் ஒரு ஃப்ரேமிங் நடக்குது. இப்படி வந்து நீங்க முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களா, கருப்பு சங்கின்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதை என்ன செய்ய போறீங்க?
அது அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, அந்த டிபேட்டும் போயிட்டு இருக்குது.
அதையும் பேசணும்ல. இப்ப நீங்க நீல சங்கின்னு பேசுன சொல்றீங்களே, இப்ப சுபவீரபாண்டியர் கூட கருப்பு சங்கின்னு சொல்றாங்க, அதை இப்ப எந்த அடிப்படையில ஏத்துக்கிறீங்க? வீரமணியை கருப்பு சங்கின்றாங்க, எந்த அடிப்படையில ஏத்துக்க முடியும்? ஏத்துக்க முடியாதுல்ல.
இல்ல தோழர், இப்ப நீங்க வந்து சீமானா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், முதல்ல வந்து பெரியாரிஸ்டை தான் அட்டாக் பண்றீங்க. இப்ப நீங்க கம்யூனிஸ்டுகளை குறித்து கேள்வி கேட்கறது இல்ல, திமுக கூட்டணியில இருக்க எந்த கட்சியும் வந்து நீங்க பேசுறது இல்ல. எடுத்தோடனே நீங்க பெரியாரிஸ்டுகளை குறி வைக்கிறத நீங்க ஒரு சந்தேகத்தை எழுப்புது இல்ல.
இருக்கிறதுலே வந்து எல்லா கட்சியுமே அரசியல்ல போட்டியிடுறாங்க.
ம்.
பெரியாரிஸ்ட், திராவிட கழகம் அதெல்லாம் இயக்கமா இருக்கு.
ம்.
கட்சியில வந்து என்ன பண்ணல, போராட்டத்துல வந்து இந்த அரசியல்ல பங்கெடுக்கல.
ம்.
அரசியல் என்னது, தேர்தல் களத்துல அவங்க வந்து எங்கே சட்டமன்றத்துல நிக்கல, நாடாளுமன்றத்துல நிக்கல, அவங்க வந்து மக்களுக்கான ஒரு இயக்கமா இருக்கிறாங்க.
பங்கெடுக்கல.
சோ அதனாலதான் அவங்க வந்து பெரியாரிஸ்ட நோக்கி இந்த கேள்வி நகர்கிறது. எல்லா பேருமே வந்து பெரியாரிஸ்டத்தை வேற மாதிரி பேசுறாங்க. ஆனா வந்து பெரியார் யார்? பெரியார் இந்த மக்களுக்காக போராடியவர், சாதி ஒழிப்புக்காக போராடியவர், கோயில் நுழையும் போராட்டம், கோயில் நுழையும் போராட்டம் வைக்கத்துல வந்து தந்தை பெரியார் கோயில் நுழையும் போராட்டத்துல கலந்துக்கிட்டார். எதுக்காக கலந்துக்கிட்டாரு? தாழ்த்தப்பட்ட மக்கள், ஹரிஜன மக்கள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மக்களை கோயில் நுழையக்கூடாது என்பதற்காக அந்த மக்களை திரட்டி போராட்டம் நடத்தி வெற்றி கண்டவருங்க வைக்கம் வீரருங்க.
அவங்க உரிமை நிலைநாட்ட
அதனாலதான் வைக்கம் வீரர் தந்தை பெரியார்னு சொல்றோம். இப்ப கலைஞர் முதலமைச்சரா இருக்காரு. முதலமைச்சரா இருக்கும்போது என்ன பண்றாரு, பெரியார் வந்து ஒரு ஆர்டிகல் எழுதுறாரு. இந்த மண்ணில் வந்து யாரெல்லாம் நீதிமன்றத்துல, அதாவது உயர் நீதிமன்றத்துல நீதிபதியா வந்துட்டாங்க, ஆனா வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல வந்து யாரும் இன்னும் உயர் நீதிமன்ற நீதிபதியா வரலன்றது வந்து ஒரு பத்திரிகை செய்தியில எழுதுகிறார். இந்த செய்தியை தலைவர் கலைஞர் அவர் அன்றைக்கு முதலமைச்சர் படிச்சார். படிச்ச உடனே கடலூர் மாவட்டத்தில இருந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவரை கூப்பிட்டு கலைஞர் அவர்கள் வந்து உயர் நீதிமன்ற நீதிபதியா கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள். அதே அந்த நீதிபதியை காங்கிரஸ் ஆட்சியா இருக்கும்போது ஒடுக்கப்பட்ட இதே கேள்வி சென்ட்ரல்ல வரும்போது வந்து காங்கிரஸ் காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உயர் நீதிமன்ற நீதிபதியை உச்ச நீதிமன்ற நீதிபதியா மாத்தினாங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, தந்தை பெரியார் வைத்த கோரிக்கை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கோரிக்கை, ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்துக்கு வரணும் தந்தை பெரியார் நினைச்சாரு.
அவர் வைத்த கருத்து தான்.
இந்த மக்கள் பாதிக்கப்படுகிறவ அந்த மக்களுக்கு களத்தில் நின்ற தந்தை பெரியார். ஆனா அந்த பெயரில் இயங்குற பெரியார் இயக்கம் ஏன் இந்த புல்லட்ல வெட்டப்பட்ட தம்பி ஐயாசாமிக்காக குரல் கொடுக்கல, ஏன் வேங்கவேலுக்காக குரல் கொடுக்கல? அதுக்கடுத்து பார்த்தோம்னா இன்னொரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த தேவேந்திரராஜ் அந்த பள்ளி மாணவனுக்கு ஏன் குரல் கொடுக்கல? இதை தாண்டி இந்த வேங்கைவயல் திமுக கொண்டு வந்த குற்றப்பத்திரிகை சரி அப்படின்னு வீரமணி சொன்னதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்லை, அது தவறு தான். அதை ஏற்றுக்க முடியாது, முடியாது.
ஏத்துக்க முடியுமா? இப்ப வந்து யார் அவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியாரை குறை சொல்லல. இங்க ஒரு புரிதல் தேவை, அடிப்படை புரிதல் தேவை இருக்கு.
ம்.
பெரியாரை குறை சொல்லவில்லை, பெரியார் பெயரை சொல்லி திமுகவுக்கு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, அமைதியா இருந்து கொண்டிருக்கக்கூடிய, போதாமைகளை சரி செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த திமுகவுக்காக அமைதியா இருக்கிறாங்க இல்லையா, அதைத்தான் கோபி நயினார் சுட்டி காட்டுகிறார்.
இப்ப அதே கோபி நாயனாருக்கு தானே அந்த அறம் படம் எடுத்ததுக்காண்டி விருது கொடுத்தாங்க திராவிடர் கழகம்.
அவங்க கேள்வி எழுப்பல அப்படின்றக்காண்டி அந்த விருது வேணாம் அப்படின்ற சொன்னாரு. அதை கூட அந்த திருமாவளவன் வந்து நீங்க விருது வந்து உங்களுடைய அந்த படத்துக்காக உங்க திறமைக்காக கொடுத்தது, அந்த விருதை திரும்பி கொடுக்க கூடாதுன்னு திருமாவளவன் கோபி நாயனார்ட்ட மேடையிலே ஓப்பனா சொல்லியிருக்காரு.
நான் பார்த்தேன், அந்த வீடியோக்களையும் பார்த்தோம்.
அதை பார்த்தோம். அதனால வந்து அது நமக்கு அவருடைய கோபம் ஆதங்கம், உங்களுடைய கோபமும் ஆதங்கமும் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது இந்த மக்களுக்காக பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு அறிவுரையும் நான் திரும்ப சொல்லியிருக்கிறார். அப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்போ கோபி நாயனார் வந்து தலைவரோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு தான் அமைதியா இருக்காரா?
ஆமா, ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பண்ணா, தலைமைக்கு கீழே இயங்குறவங்க வந்து தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு அதை பயணிக்கக்கூடியதானே ஒரு கட்சியில இருக்கக்கூடிய மெம்பர் உறுப்பினரா இருக்கட்டும், தொண்டரா இருக்கட்டும், திருமாவின் தம்பியா இருக்கட்டும், தலைவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு பயணிப்பதுதானே அந்த கட்சிக்கும் கொள்கைக்கும் கோட்பாடு உகந்தது.
அப்ப அவர் அந்த கருத்துல இருந்து பின்வாங்கல, அமைதியா இருக்காரு.
அவர் வந்து அவருடைய கருத்துல வந்து செடியா வந்து வந்து கரெக்டா தான் இருக்கிறது. தலைவர் கூட திரும்ப மேடையில பேசும்போது கோபம் எல்லாத்துக்கும் இருக்கதான் செய்யும். உணர்ச்சி, அந்த உணர்ச்சியும் அந்த கோபமும் தான் என்ன ஆகுது, ஒரு ஆளுமை உள்ள மனிதனாக மாற்றுது. அந்த கோபத்தை சேமித்து வைங்க, எல்லா இடத்துலையும் விரயம் பண்ணாதீங்கன்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிருக்காரு. அதுக்கான நேரம் வரும் பொழுது பதிலடி கொடுங்க. நீ வந்து போராடுகிறது, நீ வந்து யாருக்காக போராடுகிறோ உன்னை விட 100 மடங்கு வலிமையா இருக்கிறவனோட போட்டி போட்டு வெல்லக்கூடிய அளவுக்கு உன்னுடைய கோபம் இருக்கணும் அப்படின்றத பதிவு செஞ்சிருக்கு. 1000 விஷயங்கள் இருக்கு, 1000 விடயங்கள் இருக்கு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத வந்து அதை அவர்கள் பின்னால் பயணிக்கின்ற ஒவ்வொரு தோழர்களுக்கும் தெரியும்.
இப்ப தலைவர் திருமா அவர்கள் வந்து இதுக்கு இன்னும் குரல் கொடுக்காம இருக்காரு. கோபி நயினாரை வந்து அமைதியாக்குற வேலையை தான் பார்த்திருக்காரு. இப்ப தலைவர் திருமா வந்து இந்த விஷயத்துல அவரோட நிலைப்பாட்டை என்ன வெளிப்படையா சொல்லவே இல்லையே.
என்ன நிலைப்பாட்டு சொல்லணும்?
இல்ல இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு,
இது ஒரு இஷ்யூவே இல்லையே.
என்னங்க இவ்வளவு பெரிய பேசு பொருளா மாறிட்டு இருக்கு ஒரு வாரமா.
இதுல என்ன இஷ்யூ இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. அவர் வந்து பார்த்தோம்னா அந்த மக்கள் விளிம்பு நிலை மக்களுக்காக வந்து கோபி நயினார் போராடிட்டு இருக்காரு. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கொடிமரங்கள் நிறைய இடங்களை ஏற்ற முடியல. அண்ணன் திருமாவளவன் போராடுகிறார்கள், தொண்டர்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். என் மேலப்பட்டியில கூட வந்து பார்த்தா போலீஸ் அராஜகம் பண்ணி அடிச்சு தும்சம் பண்ணி போனாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை போராடி தானே இருந்தாங்க. திமுக ஆட்சியா நடக்குது இல்லையே நம்ம சொல்லல. இங்க முதல்ல ஆலாத்தூர்ல கொடிமரம் ஏத்தல, கொடிமரத்தை இன்னைக்கும் காங்கிரஸ் கட்சி கொடிமரம் பறக்குது, திமுக கொடிமரம் பறக்குது, பாரதிய ஜனதா கட்சி கொடிமரம் பறக்குது, இன்னும் ஒரு சில கொடிமரங்கள் அங்க பறக்குது. எங்க ஆலாத்தூர் ஓமச்சோளம் பக்கத்துல ஆலாத்தூர்ல பறந்துகிட்டு தான் இருக்கு. விடுதலை சிறுத்தை கொடிமரத்தை புடுங்கி போட்டாங்க, அங்க போராட்டம் பண்ணாங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய முடியும்? இந்த மக்கள் பிரச்சனைக்காக கொடிமரத்துக்கு போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப 2 சென்ட் இடத்துக்காக போராட வேண்டிய தேவைதானே இருக்கும்.
இது குறித்து முதல்வர்கிட்ட நீங்க கருத்து பதிவு பண்ணிருக்கீங்களா?
பலமுறை பார்த்துட்டு வந்தாரு கோபி நயினார் பேட்டியில பாத்தீங்கன்னா, முதல்ல பல முறை வந்து அதிகாரத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் பார்த்தாச்சு. அப்ப வந்து அவங்க யாருக்கு ஆதரவா இருக்கிறாங்க?
அவர் கேட்கிற கேள்வி என்ன, யாருக்கு ஆதரவா இருக்கிறாங்க? நீ மும்மொழி கொள்கை பேசுறீங்க, ரைட்டு. மும்மொழி கொள்கை கூடாது அப்படின்னு சொல்றோம், ரைட்டு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா தேசிய லெவல் நம்ம ஒரு மொழி ரீதியா சேர்றோம், ரைட்டு. திராவிட சித்தாந்தம் பேசுறோம். ஆனா இந்த இடத்துல வந்து நீங்க யாருக்கு ஆதரவா இருக்கீங்க? கார்பரேட்டுக்கு ஆதரவா திமுக இருக்கிறது இல்ல, நீ யாருக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அரசு வந்து விளிம்பு நிலை மக்களுக்காக நீ சாதகமா இருக்கணும் அப்படின்றதான் கோபிநயினார் சொல்லி ஒரு வலியுறுத்துறாரு. இதுதான் இதனுடைய விஷயம். நீ கார்பரேட் வந்து ஒரு கம்பெனி கொண்டு வர்றான், அதுக்காண்டி ரோடு போடணும், நீ இந்த இடத்த விட்டு விலகு அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மக்கள் ரோடு கேட்டானா, இந்த மக்கள் பாதை கேட்டானா? இல்ல இல்ல. அப்ப இந்த ரோடு பாதை யாருக்காக போடுற? கார்பரேட்டுக்காக தானே.
இந்த சாலைகள் வந்து விரிவாக்கம் பண்ணாதானே இப்போ இங்க வளர்ச்சி அடையும்.
வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல தேவையில்லைன்னா விட்டு போக வேண்டியதானே. எத்தனை கிராமங்கள் சாலை இல்லாம இருக்கே, எத்தனை கிராமங்களுக்கு இன்னும் வந்து நடைபாதையில நடந்து இறந்த பணத்தை கூட தூக்கிட்டு மலையில போய்கிட்டு இருக்க கிராமங்கள்லாம் இருக்கே. இன்னும் கிராமங்கள் சொல்ல போனோம்னா இந்தியாவிலே வந்து பார்த்தோம்னா ட்ரைபிள் பீப்புள் இருக்காங்கல்ல, பழங்குடியின மக்கள் வந்து கல்வி அறிவிலே பின்தங்கிய மாநிலத்தில் தமிழ்நாடு தான் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் 5 பிளேஸ்க்குள்ள இருக்கு தமிழ்நாடு.
பின்தங்கிய மாநிலத்துல
பின்தங்கிய கல்வியில பழங்குடியின மக்கள், அதாவது படிப்பு ரீதியா ரேஷியோல வந்து தமிழ்நாடு மேலே இருந்தாலும் கூட ஃபர்ஸ்ட் 5 இடத்துல தமிழ்நாடு தான் படிப்புல ரேஷியோல இருக்கு. அதே மாதிரி படிக்காத பழங்குடியின மக்கள் வந்து அதிகம் படிக்காத மாநில பட்டியலில் வந்து 5 இடத்துக்குள்ள தமிழ்நாடு இருக்கு. இதையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
இது எல்லாம் ஓகே. இப்ப வந்து இந்த இஷ்யூ வந்து தலைவர் திருமாவளவன் தான் தூண்டி விடுறாருன்னு ஒரு பக்கம் எழுதுறாங்க.
ஏங்க ஏங்க ஒரு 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 விஷயம் இல்ல இந்த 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 இதை வந்து தயவு செய்து அவர் எதுக்குங்க தூண்டி விடணும்?
ஏன்னா இப்ப 2026 இருங்க இருங்க நான் கேட்டுக்கிறேன்.
அவர் தூண்டி விட அவர்
இல்ல இப்ப எலெக்ஷனுக்கு வந்து சீட்டு பேரத்தை அதிகப்படுத்த தான்.
ஏங்க விடுதலை சிறுத்தைகள் வந்து காலங்காலமா பார்த்தோம்னா ஏறக்குறைய ஆரம்பத்துல இருந்து 25 சீட்டு இப்படித்தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்க அன்னைக்கே 12 சீட்டு 13 சீட்டு 10க்கு மேற்பட்ட இடங்கள் தான் அண்ணன் திருமாவளவன் சட்டமன்றத்துக்கு வந்து அதிமுக கூட்டணியில அப்படித்தான் கொடுத்தாங்க, இதுல திமுக கூட்டணியில அப்படித்தான் கொடுத்தாங்க. மக்கள் நல கூட்டணியில 25 இடங்கள் நின்றாரு. இல்லை இன்னும் மறுக்கல. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா சொல்ல போனா 1999 வந்து மூப்பனார் வந்து 5 இடத்துல நிக்க சொன்னாரு எம்பி சீட்டுக்கு. இன்னைக்கு 5 இடத்துல நிற்கக்கூடிய கேப்பபிள் விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குங்க. இன்னைக்கு மக்கள் வந்து பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து பெரும்பான்மை மக்கள் கொண்ட ஒரு கட்சியா விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. அதனால கூட்டு பேர அப்படின்னு சொல்ல முடியாது. உண்மையிலே வந்து 2026 21 சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அந்த வெற்றி யாருனால திமுக கிடைச்சது? நீங்க தான் சொல்லணும்.
இல்ல விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு.
அப்ப நாங்க அப்ப அந்த முனைவர் திருமாவளவன் வந்து கூட சீட்டு கேட்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? பேரத்துக்காக பேச வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்ல அதை வந்து உறுதிப்படுத்திக்கணும், இப்பயே உறுதிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக தான் இது மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காருன்னு ஒரு
இது எதுக்குங்க? ஏங்க விடுதலை சிறுத்தை 1990ல தொடங்கிய இயக்கம், அந்த இயக்கம் ஒரு 90ல இருந்து அண்ணன் திருமாவளவன் வந்து தன்னிலை மாறவே இல்லை. நீ நான் திமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, நீ தப்பு செஞ்சா தட்டிக்கக்கூடிய தலைவர் இந்த திருமாவளவன் அவர்கள். நீங்க நினைக்கிற மாதிரி வந்து இந்த காசுக்கா பணத்துக்கா பதவிக்காலாம் வந்து பல்ல இழுத்துக்கிட்டு செயல்படக்கூடிய தலைவர் அண்ணன் திருமா கிடையாது. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். அதுக்கு வந்து 2002 காலகட்டம் நினைக்கிறேன். 2004ல வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில தான் இருந்தாங்க. மங்களூர் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் சின்னத்துல இருந்து அண்ணன் ஜெயிச்சார். அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நான் இதயத்துல வச்சிருக்கேன் திருமாவளவன் அப்படின்னு சொன்னனுடைய விளைவா வந்து அதுக்கடுத்து என்ன பண்ணாரு, நம்மளை என்ன இவ்வளவு மோசமா நினைக்கிறாங்களே அப்படின்ட்டு உதயசூரியன் சின்னத்துல இருந்து ஜெயிச்சுட்டு நம்ம எப்படி போய் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துகிட்டு செயல்பட முடியும், அதனால பதவி வேணாம் பணமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியை ராஜினாமா செய்து வந்தவர். சட்டமன்ற உறுப்பினர் சும்மா ஒன்றும் கிடையாது, அவர் பதவிக்காக பணத்துக்காக ஆசைப்படுறது கிடையாது. ஆனால் இந்த மக்களுடைய அதிகாரம் என்பது தேவை இருக்குல்ல. ஒண்ணும் இல்லைங்க, நான் வந்து 100 மீட்டர் ஓடுறேன், என் கூட வர்றேன் 25 மீட்டரே ஓடுறேன். 25 மீட்டர் ஓடுறவனுக்கு முதல் பரிசையும் அவனோட 100 மீட்டர் ஓடுறேன், எனக்கு வந்து 5வது பரிசும் 10வது பரிசு கொடுத்தா என்னால் ஏற்றுக்க முடியுமா?
முடியாது.
இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலை. இது எப்படி புரிஞ்சுக்கிறாங்களும் புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகுதுல. அப்போ வந்து ஒருத்தர் வந்து கேட்டு தான் தரணுன்ற அவசியம் இல்லை. அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது தானே சமூக நீதி, ஜனநாயகம். இதைத்தானே தந்தை பெரியார் விரும்பினாரு. அப்ப அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பு இல்லையே. ஆனா அவர் பேரத்துக்காக இந்த மாதிரி சீண்டி விட்டு தான் அவர் போய் செய்யணும்ன்றத அவசியம் அவருக்கு கிடையாது. அந்த மாதிரி கான்செப்ட் தான் தயவு செய்து இந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு வேண்டுகோளா.
இல்ல, இப்ப இவ்வளோ வந்து முரண்பாடுகளோட ஏன் வந்து திமுக கூட்டணியில பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு?
அல்ல இல்ல, முரண்பாடுகள்னு சொல்ல முடியாது. திமுக தலைமை வந்து பார்த்தோம்னா இந்த முரண்பாடுகள் வந்து பார்த்தோம்னா
இப்ப தலைவர் திருமாவே சொல்லியிருக்காரு, பல்வேறு கசப்புகளோடு தான் நாங்க கூட்டணியில வந்து பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
கசப்புன்றது இருக்கத்தான் செய்யும். வீட்டுல ஒண்ணுமே இல்லை, ஒரு குடும்பம் இருக்கும், குடும்பத்துல அப்பா இருப்பாரு, அம்மா இருப்பாங்க, பிள்ளைய இருக்கும், பிள்ளையை சேட்டை பண்ணும். அப்ப அப்பா சொல்லுவாரு, நம்ம எல்லாம் பெற்று கஷ்டப்பட்டு என்னடா அப்படி சித்தா வர்றோம், கசப்பா தான் இருக்கும் இது. ஆனா வந்து பார்த்தோம்னா ஒரு கட்டத்துல ஒற்றுமையா யூனிட்டியா சில இடத்துல வந்து சக்சஸ் பண்ற மாதிரி அந்த குடும்பம் அப்படி இருக்கும் இல்லையா? அது மாதிரிதான் திமுகவில் வந்து பார்த்தோம்னா கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் இருக்கலாம். அந்த தோழமையோட சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்குல்ல. திமுக வந்து என்ன எங்க தொய்வா இருக்காங்களோ சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை வந்து ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கு. அதான் அந்த திருமாவளவன் செய்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். இது ஒரு கசப்பு நம்ம எடுத்துட கூடாது. அந்த கசப்பான இடத்துல கூட வந்து நம்ம கடந்துதான் வந்து என்ன பண்ண, இந்திய கூட்டணியை காப்பாற்றணும், இந்திய தேசத்தை காப்பாற்றணும். இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா அப்படின்றது வந்து அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தை வந்து தூக்கி போட்டு இந்திர ஆசிரமா கொண்டு வர முயற்சி பண்றான். அப்ப இதையெல்லாம் நம்ம சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய கூட்டணி வலிமையா இருக்கணும். அப்ப இந்திய கூட்டணியுடைய ஒரு கட்சி திமுக, அந்த இந்திய கூட்டணியுடைய இன்னொரு கட்சி விடுதலை சிறுத்தைகள். அப்ப நம்ம ஓரணியில் இருந்துதான் நம்ம வந்து அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்கணும். அவர் வந்து இன்ன வரைக்கும் ஸ்டாண்ட்ல நின்று இருந்தார்.
அப்ப 2026ல வந்து திமுகவோட தான் கூட்டணி.
இந்திய கூட்டணி ஒரு கட்சி, கூட்டணியில ஒரு கட்சியா இருக்கு விடுதலை சிறுத்தைகள், வேற எந்த கட்சியும் கிடையாது. பாமக எல்லாம் கிடையாதுங்க. அது இந்திய கூட்டணியா இருக்கட்டும், எந்த கூட்டணியா இருக்கட்டும், இந்த இந்திய லெவல்ல வந்து பார்த்தோம்னா ஒரு இந்தியாவிலே வந்து இன்னைக்கு நமக்கு சோனியா காந்தி தெரியும், காங்கிரஸ் மிகப்பெரிய தலைவர்கள், எல்லா தலைவர்களுக்கும் நெருங்கிய ஒரு நபர் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அப்படி இருக்கிற பொழுது பார்த்தோம்னா இந்த இந்திய கூட்டணியை நம்ம வந்து வலிமையா மாத்துறதுக்காக, அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த கூட்டணியில தான் தொடர்வதற்கான சூழல் இருக்கு. அது அந்த இடத்துல எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் வேற வாய்ப்பு இல்லை, சோர்ஸ் இல்லை. அதை வந்து திமுக வந்து என்ன நம்ம கூட்டணியில இருக்காங்கன்னா அவங்களுக்கான அங்கீகாரத்தை பிரிச்சு கொடுக்கணும், குறைந்த செலவு திட்டம் மாதிரி கொடுக்கணும். மத்தியில நீங்க எப்படி கூட்டாட்சின்னு கேக்குறீங்கல்ல, மத்தியில் கூட்டாட்சின்னு சொல்றீங்க, கூட்டணி வச்ச உடனே எனக்கு வர 4 மினிஸ்டர் கொடுன்னு கேக்குறீங்க.
ம். ம். ம்.
ஏன் இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கோ இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ வேற கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல, ஏன் அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை, ஒரு மினிஸ்டர் ஒரு அதிகாரத்தை பிரிச்சு கொடுக்க கூடாது? ஏன் அவங்களுடைய உண்மையிலே ஓட் மூணாவது கட்சியா விடுதலை சிறுத்தை இருக்கு. தமிழ்நாட்டிலே டேட்டா படி விடுதலை சிறுத்தைகள் வந்து மூணாவது ஒரு பெரிய கட்சியா இருக்கு.
ஆமா.
அந்த கட்சிக்கான அங்கீகாரத்தை ஏன் தர மறுக்கிறீங்க? இன்னைக்கு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியா மாறி இருக்குங்க. இன்னைக்கு திமுக கூட்டணியில இருந்தா அந்த அந்தஸ்து பெற்றாங்க, நம்ம அதை இல்லைன்னு மறுக்கல.
கண்டிப்பா. ம்.
நம்மளால அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம அங்க அங்கீகாரம் பெற்றிருக்கோம் விடுதலை சிறுத்தைகள், அதே நம்ம மறக்கல, நன்றியோட இருக்கோம். ஆனா அதே வேளையில வந்து விடுதலை சிறுத்தையில வந்து திமுக வந்து மதிக்கணும் அப்படின்றத அதான் இன்னைக்கு இருக்க அமைச்சர் ஒரு சில இடத்துல சாதியவாதி அமைச்சர்கள் இருக்கிறாங்கல்ல.
ம். குறிப்பா மதுரையில இந்த இப்ப நீங்களும் மதுரையை சார்ந்தவர்ன்றனால கேட்குறோம், மதுரையில தொடர்ச்சியாக இது போன்ற முரண்பாடுகள் இருக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும்.
ஆமா ஆமா ஆமா, திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் முரண்பாடு கிடையாது. இந்த கான்செப்ட் தவறு.
ம்.
திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் முரண்பாடு கிடையாது. முரண்பாடு யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவுல இருக்கக்கூடிய சாதியவாதி அமைச்சர்களுக்கும் அதே மாதிரி போராளிகளுக்கு தான் இங்க வந்து முரண்பாடே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலினுக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கும் முரண்பாடு கிடையாது.
ம். எந்த முரண்பாடும் கிடையாது.
இந்த மாதிரி பார்க்க கூடாது. அப்ப வந்து ஒட்டுமொத்தமா நீங்க வந்து கட்சியை சொல்றீங்க, அது இல்ல. இங்க இருக்கக்கூடிய சாதியவாதிகள் திமுகவுலையும் சொன்ன மாதிரி கோபி நேரா சொன்ன மாதிரி திமுகவுலையும் பாசிஸ்ட் இருக்கிறான், புரியுங்களா?
ம்.
அதிமுகவுலையும் பாசிஸ்ட் இருக்காங்க, பிஜேபிலையும் பாசிஸ்ட் இருக்கிறாங்க. நான் ஒட்டுமொத்தமா பிஜேபியை மட்டும் பாசிஸ்டா நம்ம காமிச்சிட முடியாது. எல்லா கட்சியிலுமே பாசிஸ்ட் இருக்கதான் செய்யறான். அப்ப அவனோட சண்டை போடுறத வந்து நம்ம திமுகவுக்கு எதிராக நிப்பாட்டுறது வந்து தவறான போக்கு என்னுடைய பார்வையில.
இப்ப தோழர், இப்ப ஆதவ அர்ஜுனாவுக்கு நடந்தது கோபி நயினாருக்கும் நடந்துரும், திமுக அழுத்தம் கொடுத்து கண்டிப்பா கோபி நயினார் வந்து கட்சியிலேருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதவ அர்ஜுன் வந்து ஏன் போனாரு, எதுக்கு போனாரு அப்படின்றது வந்து ஃப்ரேமிங் பண்ணாங்கல்ல, மீடியால உட்காந்து ஃப்ரேமிங் பண்ணாங்கல்ல, அது ஒரு அழுத்தம்.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒருவேளை வருகின்ற காலங்கள்ல விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு ஆளுங்கட்சியா மாறினாலும் மாறும் என்கின்ற அச்சம் இருந்தனுடைய விளைவாக தான் என்னுடைய பார்வையில், இது தனிப்பட்ட பார்வையா சொல்றேன்.
உங்களுடைய பார்வை கட்சிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை,
இல்ல இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு தனிப்பட்ட பார்வையா ஏன் சொல்றேன், ஆசை இல்ல, இது நான் என்னுடைய மனசால புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஆதவ அர்ஜுன் வந்து பார்த்தோம்னா ஒரு பொருளாதாரத்துல மிக வலிமையான ஒரு நபர்.
உங்களுடைய ஆசை. ம். ஓகே.
ஒருவேளை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து 234 தொகுதியிலும் அண்ணன் திருமாவளவன் தலைமையில ஒரு கூட்டணி அமைஞ்சு அந்த கூட்டணி 234 தொகுதியிலும் பணம் செலவு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா செலவு செய்யறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் அந்த அளவுக்கு வலிமையானவர் இல்லை. ஆனா அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் ஆதவ அர்ஜுன் இருந்துச்சு. ஒருவேளை இதெல்லாம் நடந்தாலும் நடந்துரும் அப்படின்றது கூட சனாதனவாதிகள், இங்க இருக்கக்கூடிய பாசிஸ்ட், திமுக இருக்கக்கூடிய பாசிஸ்டுகள், அதே மாதிரி பல்வேறு கட்சிகளுடைய பாசிஸ்டுகள் வந்து திருமாவளவன் தலைமையில கூட்டணி உருவாக்கக்கூடாதுன்னு கூட அவரை இதை வெளியேற்றுவதற்கான ஒரு முயற்சி கூட மேற்கொண்டிருக்கலாம். இது வந்து பார்த்தோம்னா ஒரு பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவனுடைய பலத்தை குறைக்கிறதுக்கான வேலையை வந்து திட்டமிட்டு பாசிஸ்ட் செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ கட்சி தொண்டர்கள் சரியான முறையில கேள்வி கேட்டுருக்கீங்க. ஆனா உங்க கட்சியில அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இது குறித்து வாய் திறப்பதே இல்லை, என்ன காரணம்?
அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
இது இது சரியான பதிலா இருக்குமா?
அண்ணன் திருமாவளவன் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காருல்ல. திருமாவளவன் அவர்கள் வந்து எந்த விடயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தமிழ்நாடுக்குரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவர் அந்த இதை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். இரண்டாம் கட்ட தலைவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுமொத்தமா இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தாலும் சரி, தொண்டர்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து தலைவரே பதில் சொல்லிடுறாருல, அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர் பதில் சொல்லணும் தேவையில்லையே.
இப்போ இறுதியா வந்து உங்கள்ட்ட ஒரு கேள்வி. இப்போ இந்த நடந்துட்டு இருக்க செய்தி குறித்து உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும், அந்த பார்வை என்னன்னு கொஞ்சம் சொல்லிருங்க.
அதாவது வந்து திட்டமிட்டு வந்து பார்த்தோம்னா ஆதவ அர்ஜுனுக்கு நடந்தது போல எழுதுறாங்க, கோபி நயினாருக்கு நடக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு ஃப்ரேமிங் பண்றாங்க. அவர்களுக்காக நான் சொல்ற ஒரு விஷயம், ஆனால் முனைவர் திருமாவளவன் வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய இன்டெலெக்சுவல் பர்சன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்தியாவிலே வந்து one of the greatest parliamentarian award வாங்கின ஒரு நபர் அண்ணன் திருமாவளவன் தான். கோவாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கூட ஒரு கிரேட்டஸ்ட் பார்லிமெண்டேரியன் அவார்டு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பார்த்தோம்னா மற்றவங்க சூழ்ச்சிகள்லாம் வந்து எங்களுடைய தலைவர் அண்ணன் திருமா வந்து இரையாகக்கூடியவர்கள். கோபி நயினார் அவர்கள் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து கரெக்டான விஷயத்த கரெக்டாக பேசியிருக்காரு. பட் வந்து அதை ஃப்ரேம் பண்றாங்க. திமுக வந்து சமாளிக்க முடியாம அதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை விஸ் மதிவதினிட்ட போய் இப்போ வந்து தீக்கால போய் நின்று இருக்கு, கி வீரமணிட்ட போய் நின்று இருக்கு, இல்ல அப்படியே போயிட்டே இருக்கு.
தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு அது.
இப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அமைதியா இருந்தாலும் இது எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து நியாயமான விளிம்பு மக்களுக்காக கேள்வி கேட்டாருன்ட்டு இவரை வந்து தப்பா திமுகவுக்கு ஆதரவா வந்து வேற டைவர்ஷன் பண்றாங்க, டைவர்ட் பண்றாங்க தீகா அப்படின்றது. இப்ப அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு திகால இருந்துகிட்டே வந்து விடுதலை சிறுத்தை விஸ் வந்து அருந்ததி அமைப்புக்கு டைவர்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நடக்கும். அடுத்து மூணாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கோபி நயினாருக்கு ரஞ்சித்துக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு டைவர்ஷன் நடக்கும்.
அது பார்க்க முடியுது செய்திகள் இப்ப எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
டைவர்ஷன் நடக்கும். இது வந்து பார்த்தோம்னா இந்த கேள்வி எங்க போய் கேட்கணும், நான் ஒட்டுமொத்த ஃப்ரேம் பண்ணக்கூடிய அந்த மீடியா நண்பர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், நீங்க கேட்க வேண்டிய கேள்வி கோபி நயினார் கேட்ட கேள்வி திமுக ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பாசிஸ்டா அப்படின்றதுக்கு அது விளக்கம் சொல்ல வேண்டிய திமுக காரங்க. இதுக்கு சுபவீரபாண்டியனோ இதுக்கு வந்து வீரமணி அவர்களோ இங்க மதிவதினி அவர்கள் கூட விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து அவங்கள வந்து ஒரு அட்டாக் பண்ணி பேசக்கூடிய நபரும் கிடையாது. அவங்க எல்லா மீடியாலையும் பேசுறாங்களே, இது சமமா பேசியிருக்கலாம் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் தான் எடுக்கணுமே தவிர அது தப்பா எடுத்துக்கூடாது. அவர் மதிவதினி மீது வச்சிருந்த ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில அவர் தோழமையோட பேசலையே, நீங்களும் ஆதரவா இருக்கீங்கன்னு ஒரு தோழமையோட கேட்டிருக்காரு.
தோழமையோட தான் கேட்கிறாரு, நீங்க பேசலையே இதுக்கு.
ஆனா அதை வந்து ஒரு தவறா பிரேம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் நான் இதை பாக்குறேன். அதனால வந்து கோபி நயினாரா இருக்கட்டும், அதுக்கடுத்து ரஞ்சித்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தோம்னா இவரை சங்கியா மாறிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த திருமாவளவன் நம்முடைய பலம் குறையிறதுக்காகத்தான் கோபி நயினார் போன்றவர்கள், ரஞ்சித் போன்றவர்கள் வந்து திருமாவளவன் கூட இறுக்கமா இணக்கமா ஆயிடக்கூடாதுன்றத வந்து பாசிஸ்டுகள் விரும்புறாங்க. அதைத்தான் வந்து அந்த பாசிஸ்டுகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரஞ்சித்தையும் தனியா பிரிச்சு வைக்கணும், கோபி நயினாரையும் பிரிச்சு வைக்கணும். யாரெல்லாம் வந்து திருமாவுக்கு பலமா இருக்காங்களோ, அதாவது சென்னை வந்து கோட்டை, திமுகவுடைய கோட்டை, அந்த கோட்டையை அசைச்சது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு எம்ஜிஆருக்கு பிறகு திருமாவளவன் 2006 சட்டமன்ற தேர்தலில் அசைச்சிருக்காங்க. எப்படி அசைச்சாருன்னு பார்த்தோம்னா, 2006 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணி, ஆல்ரெடி ரூலிங் பார்ட்டி அதிமுக, ஆனா ஆட்சிக்கு வரமாட்டோம்னு தெரியும், நிறைய தொகுதி ஜெயிக்க மாட்டோம் அப்படின்றது அம்மா சொன்னாங்க. ஆனா 67 இடங்கள் நினைக்கிறேன் ஏறக்குறைய. இந்த இது அத்தனை வெற்றுமே திருமாவளவன் சாத்தியம்ன்றது வந்து நம்ம சொல்லல, அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க. அதுலயும் குறிப்பா சென்னை சுற்றியுள்ள பகுதி. சோ இந்த சூழல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை வந்து கோபி நயினார், ரஞ்சித் போன்றவர்கள் வந்து திருமாவளவனுக்கு பக்கபலமாக இருந்தால் சென்னை ஏறக்குறைய வந்து சென்னையை தீர்மானிக்கக்கூடிய சக்தியை திருமாவளவன் ஆயிடுச்சுன்னா, இப்ப தமிழ்நாட்டை தீர்மானிக்கக்கூடிய சக்தி திருமாவளவன் தானே.
தமிழ்நாட்டோட தலைநகரமாக சென்னை தான்.
ஆமா, இல்ல தமிழ்நாட்டை தீர்மானிக்கக்கூடிய தலைவர் திருமாவளவன் தான். சென்னை கோட்டையை உடைச்சிருவாங்க, இவங்களை மீறி எதுவும் நடக்காது அப்படின்ற ஒரு அச்சம். அச்சத்தின் விளைவாகத்தான் வந்து இயக்குனர் ரஞ்சித் திருமாவளவன் சேர்ந்திருக்க கூடாது, கோபி நயினார் சேர்ந்திருக்க கூடாது, யாரெல்லாம் பலம் ஆதவ் அர்ஜுன் போன்றவர் வந்தா பொருளாதாரத்தை வலிமையா அந்த கட்சி வேற எங்கேயோ போய் நின்றோம். அப்ப எல்லாமே வந்து பார்த்தோம்னா இது பாசிஸ்டுகள் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதனால திகாவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் எந்த சூழ்நிலையும் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. தலைவர் அண்ணன் திருமா வந்து ஐயா கீர வீரமணி மீது ஒரு நன்மதிப்பு வச்சிருக்கார். ஐயா வீரமணி அவர்கள் வந்து அண்ணன் திருமா மீது நன்மதிப்பு வச்சிருக்கார். அதே மாதிரி அண்ணன் திருமா வந்து சுபவீரபாண்டியன் மேல நன்மதிப்பு வச்சிருக்கார். அண்ணன் சுபவீரபாண்டியன் வந்து அண்ணன் திருமா மீது நன்மதிப்பு வச்சிருக்கார். இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோம்னா கோபி நயினாரை விமர்சனம் பண்றது திகாக்காரங்க, அதே மாதிரி மற்றவங்க இவரை விமர்சனம் பண்றதை விட்டு விட்டு அண்ணன் திருமாவட்டே சொல்லி இதுக்கு ஒரு சுமூகமான முடிவு எடுத்துட்டு போயிடலாம்ல. இதையே எவ்வளவு பெரிய விஷயமா ஊதி பெருசாக்கி திமுக ஆளும் கட்சியை பார்த்து கேட்ட கேள்வியை போய் வேற ஒரு டைரக்ஷன்ல திருப்புறது வந்து ஒரு ஆபத்தான சூழல். கோபிநயினார் அரசை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. சுபவீரபாண்டியன் போன்றவர்கள் வந்து அமைதியா போறதுதான் நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் மீது ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் நன்மதிப்பு வச்சிருக்காங்கல்ல, வீரமணி மீது நன்மதிப்பு வச்சிருக்காங்கல்ல, மதிவதினி மீது நன்மதிப்பு வச்சிருக்காங்கல்ல.
கண்டிப்பா
ஆக அந்த ஊடகம் ஃப்ரேமிங் பண்றதை வந்து அவாய்ட் பண்ணிட்டாலே இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரிங்க தோழர். ஓகே தோழர், பல்வேறு தகவல்களை வந்து நம்ம நேயர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து பல நேர்காணல்கள் உங்கள்கிட்ட எடுக்க விரும்புகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.